Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரம் வருடங்கள் பழமையான முருகர் கோவில். அந்த கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அது என்ன கோவில், அந்த கோவிலோட வரலாறு என்னன்றதை நம்ம பயணம் செய்துட்டே பார்க்கலாம். அந்த கோவில் போயிட்டு வரணும் போது திருமண தடைகள் பார்த்திங்கன்னா நீங்கும். ரொம்பவே ஒரு புராதனமான கோவில். வாங்க நம்ம போகலாம். இது பார்த்திங்கன்னா திண்டிவனம் டு பாண்டிச்சேரி போகக்கூடிய ஒரு பைபாஸ் சாலை. இப்போ திண்டிவனத்துலேருந்து நம்ம போகிறோன்னும் போது பத்து கிலோமீட்டர்லேயே பார்த்திங்கன்னா வந்துடும். இப்போ வெளிநாடுகள்லேருந்து வராங்க பக்தர்கள் அப்படின்னும் போது பாண்டிச்சேரி விமான நிலையம் வந்துடுறாங்கன்னும் போது அங்கேருந்து பார்த்திங்கன்னா முப்பது கிலோமீட்டரில் இந்த மயிலம் கோவிலுக்கு வந்துடலாம். ஸோ மயில் உருவா நமக்கு காட்சி அளிக்கிற இந்த முருகர் கோவில் பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடம் முந்தைய வரலாறு கொண்டது. மன அமைதி வேணும், குழப்பம் விலகணும்னும் போது இந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மன அமைதி வந்து கிடைக்கும், குழப்பங்கள் நீங்கும் அப்படின்றது இங்கே இருக்க மக்கள் சொல்லக்கூடியது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க இந்த மயிலம் பார்த்திங்கன்னா மயில் தோகை விரிச்சா மாதிரி காட்சியளிக்கிறதால தான் இந்த மலைக்கு பார்த்திங்கன்னா மயிலம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதா கூட சொல்லுவாங்க. சூரபத்மன் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வீழ்த்தின பிறகு சூரபத்மன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு மயில் வாகனமாக இருந்து உங்களுக்கு நான் வாகனமாக இருக்கணும் அப்படின்ட்டு கேட்குறார். அவர்கிட்ட கேட்ட உடனே முருகப்பெருமான் வந்து நீ இந்த மலையிலிருந்து தவம் புரியணும் அப்படின்னோடனே சூரபத்மன் பார்த்திங்கன்னா இந்த மலையாகவே இருந்து மயிலம் மலையாக இருந்து அதில் பார்த்திங்கன்னா அவர் தவம் புரிகிறார். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா என்ன மயிலாக மாற்றி உங்களோட ஒரு வாகனமாக வச்சுக்கணும்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, பால சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் எதிர்காலத்தில் வருவார். அவர் வந்து இங்கே எனக்கு பூஜைகள் செய்து கோவில் கட்டுறாங்க அப்படின்னும் போது அந்த காலகட்டத்தில் நீ எனக்கு வந்து மயிலாக வந்து ஒரு வாகனமாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா சூரபத்மனுக்கு ஒரு வரம் அளிக்கிறார். ஸோ முருகப்பெருமானால் ஒரு வரம் அளிக்கப்பட்டு உருவான மலைன்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்கிற அந்த மயில் பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி இருக்கும். அது ஏன்னு பார்த்திங்கன்னா சூரபத்மன் வந்து முருகரை நினச்சி தவம் புரியும் போது பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி அமர்ந்து தவம் புரிவார். அதனால் இங்கே இருக்க மயில் மட்டும் வடக்கு நோக்கி இருக்கும். மாத கார்த்திகையில் பார்த்திங்கன்னா வீதி உலா ரொம்பவே அருமையாக இருக்கும். பங்குனி உத்திரம் வந்து கண்டிப்பாக வீதி உலா அலங்காரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பங்குனி உத்திரம் பன்னெண்டு நாள் பிரம்மோற்சவம் பார்த்திங்கன்னா திருவிழா கோலம் போன்றிருக்கும் இந்த மயிலம். மயில், யானை, ஆட்டுக்கடா, நாகம், பூதம் அப்படின்ட்டு நிறைய வாகனங்களை பார்த்திங்கன்னா முருகர் வந்து வலம் வருவார். சித்திரை வசந்த உற்சவம் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஆனி மாதத்தில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க எல்லா மக்களும், ஊரில் இருக்க எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா முருகருக்கு லட்சார்ச்சனை செய்வாங்க. அது ரொம்பவே விசேஷமானது.
முருகப்பெருமானுக்கு இந்த மலையை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய நொச்சி மரம் இருக்கும். ஸோ அந்த மரத்தில் இருக்க இலைகளை பறித்து மாலை கட்டி அதை தான் பார்த்திங்கன்னா முருகருக்கு சாத்துவாங்க. அதுக்கடுத்து தான் பக்தர்கள் கொண்டு வர மாலைகளை சாத்துவாங்க. அது பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே சிறப்பானது. பாலசித்தர் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த சுவாமிக்கு பார்த்திங்கன்னா பெரிய ஒரு கோபுரம் எழுப்பி கோவில் கட்டி ரொம்ப சிறப்பாக வந்து பூஜை செய்துட்டு வந்திருக்கார். அதுக்காகவே என்ன பாலசித்தர்கிட்ட இருந்து சூரசம்ஹார காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வேலாயுதத்தை வாங்கிட்டு போய் சூ சூரர்கள் வந்து சம்ஹாரம் பண்ணுற மாதிரி இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் நடைபெறும். ஸோ எல்லா கோவில்கள்லேயும் பார்த்திங்கன்னா அம்மன் கிட்ட வந்து அவர் வேலாயுதம் வாங்கிட்டு போயிட்டு போர் புரியறதா இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா இவங்க இதை மாதிரி சித்தர்கள் கையிலிருந்து, அதுவும் பாலசித்தர் கையிலிருந்து வாங்கிட்டு போயிட்டு அரக்கரை கொல்கிற மாதிரி இங்கே வச்சுருப்பாங்க. சித்தர்கள் வந்து இருந்த கோவில்கள்ன்ற போது சக்தி பார்த்திங்கன்னா அதிகம். இங்கே வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு அடுத்தது முருகருக்கு பாலாபிஷேகம் செய்கிறாங்கன்னும் போது நிறைய பார்த்திங்கன்னா திருமண தடைகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் பார்க்கும்போது திருமண தடை நீங்கிறதுக்காக நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா இங்கே கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமை காலசந்தி பூஜை அப்படின்னு நடைபெறும். அப்போ என்ன பண்ணுவாங்க, வேலாயுதத்துக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க, அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை காலசந்தி பூஜையில் நடக்கக்கூடிய அர்ச்சனை அபிஷேகம் இது யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கடன் தொல்லைகள் விலகும். அது பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு. ஸோ கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்ட்டு பரிகாரங்களுக்காக வரணும் போது இந்த கோவிலை செவ்வாய்க்கிழமை காலசந்தி பூஜை அந்த வேலாயுதத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறாங்கன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா கடன் தொல்லைகள் விலகும். இதுதான் வந்து இந்த கோவிலில் இன்னும் ஒரு சிறப்பு. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை முருகருக்கு பாலாபிஷேகம் செய்கிறோன்னும் போது திருமண தடைகள் பார்த்திங்கன்னா விலகும். வேலாயுதத்துக்கு அர்ச்சனை செய்து பூஜை செய்கிறாங்கன்னும் போது கடன் தொல்லை விலகும். இந்த கோவிலில் இருக்க மிகப்பெரிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பரிகாரங்கள் தான். வீரபாகு வந்து உற்சவமூர்த்தியாக பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கூட இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மயிலம் கோவிலில் தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர வேறு எந்த கோவில்லையுமே பார்க்க முடியாது. ஆனி மாதத்தில் நடக்கக்கூடிய லட்சார்ச்சனையில் மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப திரளாக வந்து இங்கே கூடியிருப்பாங்க. எல்லா திருவிழா நாட்கள்லையும் நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா குலதெய்வமாக வழிபடக்கூடியவங்க எல்லாருமே அந்த சூரசம்ஹார காலகட்டத்தில் சுற்றி இருக்க ஊராகட்டும் வெளிநாடுகளாகட்டும் எங்கே இருந்தனாலும் பார்த்திங்கன்னா அந்த டைமில் ரொம்பவே திரளாக இருப்பாங்க. இங்கே வரத்துக்கு பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து நேராக இந்த மலைக்கு வரா மாதிரி ஒரு பாதை இருக்குது, திண்டிவனத்துலேருந்து வரா மாதிரி ஒரு பாதை இருக்குது. மலைக்கே பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான பாதைகள் இருக்குது. ஸோ இங்கே நிறைய பார்த்திங்கன்னா குரங்குகள் வந்து இருக்குது. இங்கே வர பக்தர்கள் பார்த்திங்கன்னா நிறைய அந்த குரங்குகளுக்கு எல்லாமே வந்து பழங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க.
வெளியில் செல்லும் போதும் பார்க்கக்கூடிய மிருகங்களுக்கு தண்ணீர் தாகத்துக்கு நீங்கள் தண்ணீர்
கொடுத்து உதவுறோன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. ஸோ நாங்கள் இன்றைக்கி பார்த்த இந்த மயிலம் முருகர் கோவில் முக்கியமாக பார்த்திங்கன்னா கடன் தொல்லை தீர்வதற்கு, திருமண தடை நீங்குவதற்கு, இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானதாக அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கும் பகிருங்கள். என்னென்ன கடன் தொல்லை தீரதோ இல்லை திருமண தடை நீங்குதோ அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பயன்படும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.